கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பதினோராம் பாவத்திற்கு வருகிறார். குறிப்பாக சொல்லணும்னா கடகராசிக்குத்தான் இந்த குரு பெயர்ச்சி நிறைய நன்மைகளை வழங்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடியவர் குரு பகவான் ரொம்ப நல்லது. பதினொன்றில் குரு லாப குரு, அமோக தொழில் வளர்ச்சி, பழைய நிறைய விதமான வகையில் பொருள் ஈட்டக்கூடிய ஆற்றல் வளர்றதாக இருக்கட்டும், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இது ஒரு பக்கம். அதே மாதிரி அந்த கடகராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு உடையவர். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடின வேலைகள், கொஞ்சம் கஷ்டம், துயரங்கள், இதுக்கெல்லாம் உடைய இடம். அந்த இடத்துக்கு உடையவர் பதினோராம் இடத்துக்கு வராருங்க கடகராசிக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து கடன் சுமை குறையும். ஏற்கனவே ரொம்ப கடன் இருக்குது, ஏதாவது ஏதாவது ஹோம் லோன் இருக்குது, ஏதாவது இருக்குது. நான் வரக்கூடிய சமயத்தில் அவங்க எல்லாமே அந்த லோனெல்லாம் கட்டி முடிக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உருவாகின்றது. ஆறு, விரய செலவுகள், தேவையற்ற செலவுகள், தேவையற்றபடியான உபகரணங்களை வாங்கி இது வேஸ்ட்டாக போடுறது, அதெல்லாம் ஆறாம் பாவம். அதுக்கெல்லாம் வந்து குரு பகவான் வந்து அந்த இடத்துல கூடையவர் இப்போ பதினொன்றுக்கு வர்றதுனால தேவையற்ற செலவுகள் குறையும். நம்மளே செஞ்சிட்டு இருப்போம், இதெல்லாம் ஏன் செய்யறோம் அப்படின்னு நம்மளே பல நாள் கழிச்சு யோசிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரியான அந்த தேவையற்ற செலவுகளை கண்டிப்பாக குரு பகவான் குறைப்பார் பதினொன்றுக்கு வர்றதுனால. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய இருப்பிடத்திலிருந்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவங்களோட உங்களுக்கு ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். உங்களோட நெருங்கி பழகுவாங்க கடகராசிக்காரங்களோட. ஆனால் அவங்க உங்ககிட்ட பின்னாடி போய் ஏதாவது உங்களை பற்றி ஏதாவது தவறாக சொல்லுவதற்கு அது மாதிரியான உங்களை விரோதிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கலாம் இவ்வளோ நாளாக. ஆனால் அந்த ஆறாம் அதிபதி பதினொன்றில் வர்றதுனால உங்களை அனுகூல சத்ருவாக இருக்கக்கூடியவங்க, அதுக்கு பேர் அனுகூல சத்ருன்னு பேர். அந்த அனுகூல சத்ருவாக இருப்பவர்கள் கூட உங்களுக்கு சாதகமான முறையிலே மாறுவார்கள். அதனால உங்களை தேவையில்லாமல் சத்ருவாக இருந்தோம், அவங்களோட சாதகமாக போயிடும்னு அவங்களே மனம் மாறி உங்களுடன் ஒரு ஒரு நண்பராகவே, உண்மையான நண்பராகவே உங்களிடம் பழகக்கூடிய தன்மையை மாற்றுவார் குரு பகவான். பல நன்மைகள் இந்த ஆறாம் பாவாதிபதி பதினொன்றில் போகிறதுனால இருக்கு. அதே மாதிரி இன்னொரு கடகராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் பாவத்திற்கும் உடையவர் குரு பகவான், அதுதான் ரொம்ப சிறப்பு. ஒன்பதாம் பாவத்திற்கும் உடையவர் குரு பகவான். இந்த இதுதான் ரொம்ப சிறப்பு கடகராசிக்கு. ஒன்பதாம் ஆதிபதி பதினொன்னாம் பாவத்தில் வருவது அது வந்து அமோக பலன்னு சொல்லலாம். கடகராசிக்கு பொதுவாகவே நல்ல ஒரு சாதுரியம் கொண்டவர்கள், ரொம்ப சுறுசுறுப்பாக செய்வாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை அவங்க வந்து நினச்சிட்டாங்கன்னா க அதை வந்து அதை முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்ப உறக்கங்கிறதே இருக்காது. அதை முடித்தாதான் அவங்களுக்கு அடுத்த வேலைக்கு போவான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அது எதற்காக அப்படின்னா ஒன்பதுடன் அவங்களுக்கு குரு சம்பந்தப்படுறதுனால தான் அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த குணம் இருக்குது. இவ்வளவு நாளாக அவங்க வந்து இந்த குரு பகவான் வந்து எட்டுல இருந்ததுனால, இவ்வளவு நாளாக அந்த பத்துல இருந்ததுனால குரு பகவான் சரியானபடி அதை செய்து முடிச்சிருக்க முடியாது. இப்போ ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுக்கு வராரு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன், அமோக பலனை அவங்களுக்கு லாபத்தை அதிகரிக்கும்படியான பல நன்மைகளை கிடைக்கும் கிடைக்கும்படியான அமைப்பை குரு பகவான் உருவாக்குறார்.
கடகராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
கடகராசிக்கு அதுவும் புனர்பூச நட்சத்திரம், அதில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க கடகராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தொழில் வளர்ச்சியை தருது. அதே மாதிரி பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடகராசி. இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது கடல் கடந்த வியாபாரம் செய்வதற்கும், சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும், குறிப்பாக மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு பூச நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கு தொழில் வளர்ச்சி ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இந்த குரு பெயர்ச்சினால. மேலும் ஆயுள்ய நட்சத்திரக்காரங்களுக்கு, ஆயுள்ய நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் கடந்த சில வருடமாக கொஞ்சம் சூழ்நிலை சரியானபடி இல்லை, உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அதெல்லாம் ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா ஆறாம் அதிபதி வந்து குரு இல்லைங்களா, கொஞ்சம் சரியான இடத்துல இல்லாதனால அவங்களுக்குலாம் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது. இந்த சமயத்தில் அவர் பதினொன்றுக்கு வர்றதுனால உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும். உடல் பிரச்சனைகள், நோய்கள் இது எல்லாமே நல்ல நிவர்த்தியாகி தெளிவாக ஆரோக்கியமாக உணர்வாங்க கடகராசிக்காரங்க ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
கடகராசிக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி சொல்லுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு இந்த குருவிப்பினுடைய பார்வை ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக வந்து மூணாம் பாவம், அதுதான் விசேஷ பார்வை, ஐந்தாம் பார்வையினால் பார்க்குறாரு. அதனால் ஒரு மாற்றம் எல்லாருக்கும், எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, எப்போங்க ஒரு மாற்றம் வரும், ஒன்னதையே பண்ணிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஒரு வாழ்க்கையில் ஒரு அப்பு வேணும், ஒரு முன்னேற்றம் வேணும், ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல மாற்றத்தை வழங்குகிறது கடகராசிக்காரங்களுக்கு. அதுவும் மூன்றாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையினால் பார்க்கறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய மாற்றம். மாற்றங்கிறதே வந்து வளர்ச்சியும் ஒரு மாற்றம் தான், தாழ்ச்சியும் ஒரு மாற்றம் தான். ஆனால் ஒரு முன்னேற்றமான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக இந்த குரு பகவானுடைய பார்வை கடகராசிக்காரங்களுக்கு தருது. அப்புறம் வந்து ஏழாம் பார்வையாக, அதுதான் வந்து நேர் பார்வை குரு பகவானுடையது. அது ஒன் எயிட்டி டிகிரி அப்படி எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல நேர் இடத்த பார்க்கறது. இந்த நேர் பார்வையாக கடகராசியினுடைய ஐந்தாம் பாவத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும் ஐந்தாம் பாவம். ரொம்ப நாளாக இந்த இடத்துக்கு நம்ம வந்து ஒரு போயிட்டு வரணும், இந்த இறைவனை கும்பிடணும், இந்த இடத்து குலதெய்வத்தை நம்ம இன்னும் கும்பிடாமல் இருக்கோம், இன்னும் குலதெய்வமே என்னன்னே பல பேருக்கு தெரியாமல் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி என்ன குலதெய்வம்னே தெரியாமல் இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த குருவினுடைய மாற்றத்தினாலும் குரு பெயர்ச்சியினுடைய பார்வையினாலும் அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தை ஆராதனை செய்யக்கூடிய நன்மைகள் ஏற்படவிருக்கின்றது. குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வையினால இதெல்லாம் நன்மைகளும், அடுத்தபடியாக வந்து விசேஷ பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக கடகராசியினுடைய ஏழாம் பாவத்தை பார்க்கின்றார். ஏழாம் பாவங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், கலத்திரஸ்தானம். அதனால திருமணமாகின்றவர்களுக்கு திருமணத்தையும் கொடுக்குறாரு. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கூட்டு தொழில். ஒரு நாலு பேர் ஐந்து பேரோட ஒரு தொழிலை சேர்ந்து செய்து அதில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருவதும் இந்த ஏழாம் பாவம் தான். அதனால் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் செய்து அதன் மூலமாக ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்புகளையும் குரு பகவான் கடகராசிக்காரங்களுக்கு உருவாக்கினார்.
கடகராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி சொல்லுங்க.
கடகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த குரு பயிற்சினாலையும் சரிதான், பொதுவாகவே அவங்க வந்து பௌர்ணமி தினத்தில் அம்மாள் வழிபாடு செய்வது, அம்மன், கிராம தேவதைகள், மாரியம்மன், காளியம்மன், இந்த மாதிரி தெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது கடகராசிக்காரங்களுக்கு. அது மாதிரி இந்த குரு பயிற்சினாலையும் அவங்களுக்கு வந்து ஒரு இறைவனை கும்பிட்டு வாருங்கள், இந்த மாதிரி பெண் தெய்வத்தை கும்பிட்டு வாருங்கள். அதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, பதினோராம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறார், ஒரு நன்மை. அதில் இன்னொரு ஒன்று, அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் கடகராசிக்கு போகிறாங்க. அஷ்டம சனி போயிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் சில சுணக்கங்கள் ஏற்பட்டு இருக்கும். அதனால சனி பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனையும். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுவது, சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்த அந்த வன்னி இலை அப்படிங்கிற ஒரு இலை இருக்கு. எப்படி சிவபெருமானுக்கு வந்து வில்வமோ அது மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு வன்னி இலை, வன்னி மரத்தினுடைய இலையை கொண்டு அர்ச்சனை செய்து வந்தாங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு அமோக பலன் பெறுவார்கள்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.